கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன, கள்ளக்குறிச்சியில் இந்த குப்பை அகற்றுவதில் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி நகராட்சியில் ஆற்றங்கரை ஓரத்தில் குப்பைகள் கொட்டக்கூடாது என பசுமை தீர்ப்பாயம் கூறியதை அடுத்து மாற்று இடங்களில் குப்பைகள் கொட்டப்பட்டாலும் சேகரிக்கப்படும் குப்பைகள் பல நாட்கள் தேக்கி வைக்கப்படுவதாகவும் இதனால் பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மக்கள் கூறுகின்றனர்.
கள்ளக்குறிச்சிக்கு நகராட்சிக்கு சொந்தமான நம்ம அந்த குப்பை கிடங்குன்னு ஒன்று இருக்குது. குப்பை கிடங்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குப்பை கிடங்கு மாதிரி ஒரு மோசமான ஒரு கிடங்கை நம்ம அதாவது நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ மோசமான இடங்க. கள்ளக்குறிச்சி சென்னையில் பார்த்தீங்கன்னா கூவம்னு சொல்லுவாங்க. நம்ம கள்ளக்குறிச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கிடங்குன்னு சொல்லலாம். அவ்வளோ நாற்றம், துர்நாற்றம், அவ்வளோ மோசமான கிருமிகள் பரவக்கூடிய இடம் அது.
மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு தெருக்களில் உள்ள குப்பைகள் அகற்றப்படுகிறது. ஆனால் குப்பைகளை அள்ளிச் செல்லும் வாகனங்கள் சரியாக பராமரிக்கப்படாததால் கொண்டு செல்லப்படும் குப்பைகள் சாலை நெடுகிலும் சிதறி கிடப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேபோன்று குப்பைகள் உரிய முறையில் பிரிக்கப்படாமல் எரிக்கப்படுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி நகராட்சியில் வண்டியில் எடுத்துகிட்டு போகக்குள்ளார அதுக்கு மேல் மூடாக மூடாமல் அப்படியே எடுத்து செல்கிறார்கள். எடுத்து செல்லும்போது அதிலிருந்து சாம்பார் பாக்கெட்டு, பிளாஸ்டிக் குப்பைகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் போகிறவங்க மேலே, ரோட்டில் நடந்து போகிற பொதுமக்கள் மேலெல்லாம் விழுது. இதனால் கடுமையான சிரமத்திற்கு பொதுமக்கள் ஆளாகி வருகிறார்கள். இந்த குப்பைகளுக்கு அரசு பல்வேறு விதமான நிதி உதவி அளிக்கிறது. ஆனால் அப்படி இருந்து கூட கள்ளக்குறிச்சி நகராட்சி என்ன பண்ணுது, பழைய வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, மோசமான வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
தொற்று நோய்களை தடுக்கும் வகையிலும் தூய்மையான சுற்றுப்புறத்தை உருவாக்கும் வகையிலும் குப்பைகளை முறையாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அதாவது கள்ளக்குறிச்சி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளுக்கான தரம் வந்து வந்து தரம் பிரிக்கப்படாமல் வந்து செயல்பாட்டில் கொண்டிருக்கிறது. அதாவது கள்ளக்குறிச்சி நகராட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே இந்த கள்ளக்குறிச்சி நகராட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது வருமானத்தில் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறது. இந்த கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு குப்பைகளுக்குன்னே தனியாக வந்து பல்வேறு நிதிகள் ஒதுக்கப்பட்டாலும் அந்த வந்து இன்னமும் காலாவதியான வாகனங்களை வைத்துக்கொண்டே மட்டும் காலை முதல் குப்பைகள் அள்ளி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி குப்பை குடங்கள் கிடங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து கிரீன் ட்ரிபுனல் சார்பாக வந்து அங்கே வந்து குப்பைகள் கொட்டக்கூடாது என்று ஆணையிட்டிருக்கிறது. ஆனால் நகராட்சி நிர்வாகம் அதை பொருட்படுத்தாமல் தற்போது வந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து அகற்றிக்கொண்டு அங்கே தான் வந்து கொட்டப்படுகிறார்கள். மேலும் மாற்று இடத்தை இன்னும் தேர்வு செய்யப்படாமல் அதே இடத்துல வந்து குப்பைகளை கொட்டி செல்லும் அவலம் ஏற்பட்டு இருக்கிறது. அது மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி பகுதியில் கூடிய இருபத்தோரு வார்டுகளிலும் வந்து குப்பைகள் சரிவர அள்ளப்படுவது கிடையாது. நகராட்சியில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு போதுமான உபகரணங்கள், அதாவது கைக்கு போடுற கிளவுஸ்கள் போன்ற உபகரணங்களும் வழங்கப்படவில்லை. அதாவது நகராட்சி வாகனங்களும் பழுதடைந்து காலகாலமாக ஒரே வாகனத்தை பயன்படுத்தி வருகின்றன. அந்த வாகனங்களுக்கு மேல் எடுத்து எடுத்து செல்லும் குப்பைகளுக்கு போன்ற போதுமான வலைகள் விரிக்கப்படாமல் செல்வதன் காரணமாக சாலைகளில் குப்பைகள் பறந்து சென்று பின்னால் வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் பாதிப்படைகிறது. மேலும் கள்ளக்குறிச்சி நகராட்சி இருக்கக்கூடிய குப்பைகள் பலவற்றை எடுத்து செல்லாமலும் பல நாட்கள் வந்து குப்பையை அப்படி விட்டு விட்டு சாலைகளை விட்டு செல்ல துர்நாற்றம் வீசி பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கு மிகுந்த காரணமாக இருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் குப்பைகள் எடுத்து செல்லாமலும் அங்கே வந்து குப்பைகளை எடுத்து விட்டு செல்கின்றனர். இதனால் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து புகை மூட்டம் ஏற்பட்டு பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தும் அவர்கள் ப குடியிருப்பு பகுதியில் வந்து இது போன்ற அசம்பாவிதங்கள் செய்த தகாதவாறு அவர்களை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் முக்கிய கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். Karthik, news seven Tamil, Kallakurichi.